வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. சரி வாங்கம்பா, நம்ம ஏழாம் தேதி கொடுத்த கெஸிங்கை பார்த்துடலாம்பா. ஸோ ஏழாம் தேதி ரிசல்ட்டு நூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்ட்டு. ஸோ ரிசல்ட்டு நூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ நம்ம கொடுத்ததில் ஃபுல் போர்டே பாஸ் ஆயிடுச்சுப்பா. ஸோ ஃபுல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நம்பர்ஸில் வந்து மிஸ் ஆயிடுச்சுப்பா. ஸோ நம்பர்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. ஏ போர்டு ஒன்றுங்கிறது பாஸு, ஸோ பி போர்டு மூணுங்கிறது பாஸு, சி போர்டு ஏழு பாஸ் ஆகும்பா. ஸோ நம்ம முன்னாடி கொடுத்த மாதிரியே கொடுத்துருந்தா ஸோ ஒரு ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ ஒம்பது நம்பர் கொடுத்துருந்தோம்னா ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். நம்ம நம்பரு அதாவது நூற்றி நாற்பது, நூற்றி பதினேழு, நூற்றி முப்பத்தெட்டு. ஸோ இது மூணு மட்டும்தான் போர்டில் உள்ளது. ஸோ இந்த மூணு நம்பரு ஒரு மாற்றி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம் நேற்று வீடியோவில். ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஒரு மூணு நம்பரு போர்டில் உள்ள நம்பரு, மூணு நம்பர் சப்போர்ட் நம்பரும் கொடுத்தோம். ஸோ மிஸ் ஆயிடுச்சு நம்பர். ஸோ நூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம், ஒரு நம்பரில் மிஸ்ஸு. ஸோ இங்கே நூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம பாஸ் ஆனது ஆல் போர்டு ஏ போர்டு மட்டும் ஒன்றுங்கிறது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ அது இல்லாமல் இங்கே நம்ம நாலு நம்பர்ஸ் கணிப்பு நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து ஏபி பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ ஏபியில் பதிமூணுங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே இந்த நம்பர்ஸ் நாலு நம்பர்ஸில் விளாண்டுருந்தா பதினேழு அப்படின்ட்டு. ஸோ போட்ட காசு அது லாஸ் இல்லாமல் வந்திருக்கோம்பா, லாஸ் இல்லாமல் வந்திருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல வெற்றி வெற்றி தான்ப்பா ஏபியில். ஸோ பிசி பாஸ் ஆகிருக்கும் இந்த நாலு நம்பர்ஸில். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ட்டு பிசி பாஸ் ஆச்சு. ஸோ இந்த கணிப்பில் இந்த மாதத்தில் எத்தனை வின்னிங் வருதுன்னு பார்ப்போம்னு சொன்னால், ஸோ இதில் ஏபி பாஸ் ஆகிருக்கும்பா. ஓகேம்பா. அது இல்லாமல் நம்ம கொடுக்குற கணிப்பு வந்து ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. அதாவது போர்டு கணிப்பில் அதாவது நம்பர் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. ஸோ நம்ம நம்பரு மூணு நம்பர் கொடுத்துட்டு ஸோ மூணு நம்பர் சப்போர்ட் நம்பர் தான் இன்றைக்கும் அதே கணிப்பில் தான் எடுத்திருக்கோம். ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். கேஎல் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. அதை புக்கிங் பண்ணுற நண்பர்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் அறுபது ரூபா டிக்கெட்டில் ஸோ முப்பதாயிரரூவா ஆகும்பா. ஸோ ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் ரேட்டு ஏற்றிருக்காங்க, வெற்றி பணம் ரேட்டு ஏற்றிருக்காங்க அமௌண்ட்டு. ஸோ அதனால் நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் ஷார்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில், கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பர். நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு நம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஒம்பது ஜீரோ மூணுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஜீரோ மூணு ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் எட்டு ஒன்று ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ அஞ்சே நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ சப்போஸ் இதில் கணிப்பில் வந்து தொள்ளாயிரத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அப்படின்ட்டு ஸோ மூணு நம்பர் போர்டில் உள்ளது. ஸோ ரெண்டு நம்பர் போர்டில் இல்லாத நம்பர் ரொம்ப. ஸோ தொள்ளாயிரத்தி பதினேழு, தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. ஜீரோ வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஜீரோ ஜீரோ எட்டு, ஜீரோ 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 முப்பத்தொன்று, ஜீரோ பன்னெண்டு, ஜீரோ பதினேழு, ஜீரோ இருபத்தி ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு கணிப்பில் வந்து மேட்ச் ஆச்சுன்னா பிசிஏ சைபர் எட்டு சைபர் ஒன்று சைபர் ரெண்டு முப்பத்தெட்டு முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு பதினெட்டு பதினொன்று பன்னெண்டு அப்படி எடுத்துக்கலாம். ஸோ நம்பர் அதிகமாக வரும்ட்டு ஸோ நம்பர் கம்மியாக கொடுக்குறதுக்காண்டி எடுத்துருக்காம்பா. ஓகேம்பா. ஸோ ஆல் போர்டு ஒம்பது எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னா நூற்றி அறுபத்தி ஒம்பது, நூற்றி முப்பத்தஞ்சு, எண்ணூறு, தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ தொள்ளாயிரத்தி முப்பதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் பாஸ். தொள்ளாயிரத்தி முப்பது கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி எடுத்துட்டோம்னா ஏபி பதினாறு பதிமூணு எண்பது தொண்ணூற்றி மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் பத்தொம்போது பதினஞ்சு எண்பது தொண்ணூறு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா. ஸோ இங்கே இல்லாத நம்பரு ஸோ நாலு நம்பர்ஸில் ஸோ இது ஒரு புது மெத்தடாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. பதினாலு சைபர் மூணு இருபது அறுபத்தி ஆறு அப்படின்ட்டு ஸோ ரெண்டே நம்பரு ஒரு கலப்பு நம்பராக கொடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.